வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக இந்த இல்லற வாழ்க்கையில் என்னால் வந்து திருப்தியாக ஈடுபடவே முடியலைங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, வயது வந்து வயசாயிடுச்சு. இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் வந்து எடுக்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, போய் பார்க்காத டாக்டருங்க கிடையாது. ஆனாலுமே எனக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன்றதே கிடைக்கவே இல்லைங்க. கொஞ்சம் கூட எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்காக மட்டும் இது கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. வயதானவர்கள்னால் ஒரு 55, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இதை பயன்படுத்துகிற மாதிரி இதை கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. ரீசன் என்னென்னா, இளம் வயதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம், ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அதிலே ரொட்டீனாக ஓடிட்டு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்களாம் பெரியவங்களாகி வேலைக்கு போனதுக்கப்புறம் இப்போ வந்து மனைவி வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ வந்து மனைவி ஆசைப்படுறாங்க, ஆனால் நம்மளால் வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபடவே முடியல, அவங்கள திருப்திப்படுத்தவே முடியல, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியல. இங்கே வந்து எரெக்ஷன் இருந்தால் தானே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும், அந்த எரெக்ஷன்றதே கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் மாத்திரை அந்த முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்குங்க, நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கும். சரிங்களா? அதேமாதிரி இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இதில் மூலிகையினால் தயாரிக்கக்கூடியதுனால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்க. ரீசன் மூலிகை, அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்ல. இளம் வயதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனைவி போதும் போதும் என்னை விட்டுரு, அப்பா சாமி என்னால் முடியல அப்படின்லாம் சொல்லி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவாங்க. சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா அந்த விருப்பத்தன்மையை வந்து பார்த்திங்கன்னா போதிய அளவுக்குள்ள பிறப்புறுப்பு வந்து வள வளன்னு இருக்குது. ஒரு அவங்களுக்கு ஃபீலே ஆகலை. இதுக்கெல்லாம் ரீசன் வந்து வயது ஒரு காரணம், அது மட்டும் இல்லை எனக்கு பிபி ஒரு காரணம், சுகர் ஒரு காரணம். நானும் எடுக்காத மருந்துகள் கிடையாது, பார்க்காத டாக்டர்கள் கிடையாது, எவ்வளோ காசு செலவு பண்ணிட்டேன் சார், ஆனால் ஒரு யூஸும் இல்லை சார் அப்படின்ற நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நம்ம கம்பெனியில் ஸ்பெஷலு, அதுலேயும் வயதானவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. நம்மக்கிட்ட ரெகுலராக மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ப்ராடக்ட் அருமையாக இருக்கும் அப்படின்றது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவைப்படுதுன்னா வீடியோவில் 2 நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்புகிறேங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், அருமையான ஒரு ப்ராடக்ட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வருத்து.